பாரதியார் பாடல்கள் வரைக்கும் தெரியும். சுட்டும் இரு விழி சுடர் சேர்த்து பாட்டா படிச்சுட்டு இருக்கிறாங்க. சுட்டும் இரு விழி சுடர் தான் கண்ணம்மா. கண்ணம்மா இல்ல, சுட்டும் இரு விழி சுடர்தான் கண். நிறுத்துங்க அதுல. அம்மா அதுல வந்து ஆச்சரியப்படுவாரு. இதுல இருக்குதா? சுட்டும் இரு விழி சுடர்தான் கண். அம்மா சூரிய சந்திரரோ. பாடணும் பாட்டை கெடுத்தான், எழுதணும் ஏட்டை கெடுத்தாங்கிற மாதிரி படிக்க தெரியாம போட்டு அர்த்தம் சொல்ல தெரியாம போட்டு குழப்பிடுவான். ராகத்துக்காண்டி நீட்டி இழுத்து படிச்சிருவான், அர்த்தம் போயிடும், அனர்த்தமாயிடும். கண்ணம்மா இல்ல, கண் அம்மா. நிறுத்துங்க அதுல.